தமிழக விவசாயிகள் கால்நடைகளை உபத்தொழிலாக வைத்துக்கொண்டு அவர் கால்நடை வளர்ப்பில் இருந்து பால் உற்பத்தி செய்து ஆவின் கூட்டுறவு ஒன்றியம் தமிழகம் முழுவதும் சப்ளை செய்து வருகிறார்கள். ஆகவே தமிழக விவசாயிகளுக்கு பால் கொள்முதல் விலை தமிழ்நாடு அரசு கொடுத்த விலையிலிருந்து கட்டுப்படியான விலை இல்லை. இந்த விலையிலிருந்து கூடுதலாக பதினைந்து ரூபாய் லிட்டருக்கு எருமைப்பால் பசும்பால் என்று இரண்டிற்கும் லிட்டர் ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு முதல் கட்டமாக சேலம் கூட்டுறவு ஆவின் ஒன்றியம் முன்பு இன்னைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தமிழக விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக லிட்டர் ஒன்று கொள்முதல் விலை பதினைந்து ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும். அப்படி தமிழ்நாடு அரசு கொள்முதல் விலையை உடனடியாக உயர்த்தி அறிவிக்காவிட்டால் வருகின்ற இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழகம் முழுவதும் பால் உற்பத்தியாளர்கள் அனைவரும் கூட்டுறவு ஒன்றியங்களுக்கு பால் சப்ளை இல்லாமல் நிறுத்தி தனியார் நிறுவனத்தையும் நிறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தமிழகத்திற்கு பால் தட்டுப்பாட்டை உருவாக்கும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக இன்றைக்கு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளோம்.
ஒவ்வொரு முறையும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க, போராட்டம் அறிவிச்சு தான் இருக்கீங்க. ஆனால் வந்து அதுக்காக பயன் இருக்கா உங்களுக்கு?
பய பயன் இன்னைக்கு இருக்கல அப்படின்னா இன்னைக்கு ஏரோட்டம் ஏரோட்டம் இல்லை என்றால் தமிழ்நாட்டு அரசுக்கு காரோட்டம் இல்லை.
என்ன
அப்படி விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக மதித்து அறிவிக்காவிட்டால், கட்டுப்படியான விலை அறிவிக்காவிட்டால் அவருக்கு காரோட்டம் வரும் வரும் காலங்களில் காரோட்டம் இருக்காது என்பதை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு காலத்தில் போல நாங்கள் இன்றைக்கு தமிழக அரசுக்கு அறிவுறுத்துகிறோம்.
வருங்காலம்னா என்ன சொல்றீங்க? எலெக்ஷன் பற்றி மையப்படுத்தி சொல்றீங்களா, என்ன சொல்றீங்க?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று நாங்கள் வைக்கிற கோரிக்கை நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதியை பொறுத்த அளவிற்கு விவசாயிகளுக்கு தனி நிதிநிலை அறிக்கை நாங்கள் தயார் செய்வோம், விவசாயிகளுக்கு நாங்கள் மேல் மேல் மேலும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம், விவசாயிகளுடைய நிலத்தை நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம் தொழில் வளர்ச்சிக்காக அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு விவசாயிகளுக்கு எதிராக தான் இன்னைக்கு திராவிட மாடல் அரசு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகளுக்கு சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. அப்படி உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு விவசாயி